முன்னாள் அமைச்சர் Harin Fernando 320 மில்லியன் ரூபாய் தொகையை முறைகேடாக செலவு செய்தமை தொடர்பிலான விசாரணைகள் விரைவிலே ஆரம்பிக்கப்படும் என இளைஞர் விவகார பிரதி அமைச்சர் எரங்க குணசேகர தெரிவித்துள்ளார். தணிக்கை அறிக்கையின் கண்டுபிடிப்புகள் குறித்து முறையான விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த நிலையிலே 320 மில்லியன் ரூபாய் தொகையானது Harin Fernando அமைச்சராக இருந்த காலத்தில் எவ்வாறு முறைகேடாக செலவிடப்பட்டது என்ற தகவலை தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தினால் நடத்தப்பட்ட இசை நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்வதற்கு இந்த தொகை செலவு செய்யப்பட்டதாக முன்னதாக தெரியவந்தது. அப்போதைய விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோவின் நிர்வாகத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட செலவுகள் தொடர்பிலே வெளியாகிய கணக்காய்வு அறிக்கையின்படி செலவழிக்கப்பட்ட மொத்த தொகை 32 மில்லியன் என கூறப்பட்டுள்ளது. மகரகம, காலி, அம்பாறை, குளியாம்பிட்டிய, புத்தளம், தம்புள்ளை, யாழ்ப்பாணம், மகியங்கன, அட்டன், அங்குராங்கொட, பண்டாரவளை, வெலிசர, கொழும்பு ரேஸ்கோட், கெதாரம மைதானம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இசை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டுள்ளமை தெரியவந்துள்ளது. இந்த செலவு விவரங்கள் முரண்பாடுகள் காணப்படுவதாகவும் அரசாங்கத்தின் சில உயர்மட்ட தரப்புகளின் கருத்துக்கள் வெளியாகியுள்ளது. மேலும் இது தொடர்பிலான தணிக்கை அறிக்கை அனைத்து ஆவணங்களுடன் இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டு அமைச்சகத்தின் செயலாளரிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதேவேளை கடந்த தேர்தல் காலத்தின் போது தற்போதைய ஆட்சி அமைத்துள்ள ஜனாதிபதி அனுர தலைமையிலான அரசாங்கம் கடந்த அரசாங்கத்தில் இருந்த அமைச்சர்கள், முக்கியஸ்தர்கள் உள்ளிட்டவர்கள் செய்த அனைத்து மோசடி நடவடிக்கைகள், ஊழல் போன்றவற்றுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப் போவதாகவும் இவ்வாறான குற்றச் செயல்களில் ஈடுபட்ட அனைவரும் பாராபட்சமின்றி தண்டிக்கப்படுவர் எனவும் வாக்குறுதிகளை வழங்கியிருந்தன. இந்த நிலையிலே கடந்த அரசாங்கத்தினால் கடுமையாக அதிருப்தி அடைந்திருந்த மக்கள் அனுர அரசாங்கத்தின் இதுபோன்ற வாக்குறுதிகளுக்கு மதிப்பளித்து தமது வாக்குகளையும் வழங்கியிருந்தன. இவ்வாறான சந்தர்ப்பத்திலே இதுபோன்ற ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளதுடன் அரசாங்கத்தின் மீதான எதிர்பார்ப்புகளும் அதிகரித்துள்ளது.